அன்பிற்கினியவர்களே, நெஞ்சார உங்களை வாழ்த்தி வரவேற்கின்றோம். பாஸ்கா காலத்தினுடைய ஐந்தாவது வாரத்திலே செவ்வாய்க்கிழமையாகிய இந்த நாளிலே நமக்கு விடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க நாம் கேட்டறிவோம் கவனத்தோடு.
திருச்சபையை கூட்டி கடவுள் தங்கள் வழியாக செய்த அனைத்தையும் அறிவித்தார்கள். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினான்கு, இறை வார்த்தைகள் பத்தொன்பது தொடங்கி இருபத்தி எட்டு முடிய. அந்நாட்களில் அந்தியோக்கியாவிலிருந்தும் இக்கோனியாவிலிருந்தும் யூதர்கள் வந்து மக்களை தூண்டிவிட்டு பவுல் மேல் கல் எறிந்தார்கள். அவர் இறந்துவிட்டார் என்று எண்ணி நகருக்கு வெளியே அவரை இழுத்து போட்டார்கள். சீடர்கள் அவரை சூழ்ந்து நின்றபோது அவர் எழுந்து நகரினுள் சென்றார். மறுநாள் அவர் பர்னபாவுடன் தெருபைக்கு புறப்பட்டுச் சென்றார். அந்த நகரில் அவர்கள் நற்செய்தி அறிவித்து பலரை சீடராக்கிய பின் லிஸ்திரா, இக்கோனியா, அந்தியோக்கியா ஆகிய நகரங்களுக்கு திரும்பி வந்தார்கள். அங்குள்ள சீடர்களின் உள்ளத்தை அவர்கள் உறுதிப்படுத்தி, நாம் பல வேதனைகள் வழியாகவே இறையாட்சிக்கு உட்பட வேண்டும் என்று கூறி நம்பிக்கையில் நிலைத்திருக்கும்படி அவர்களை ஊக்குவித்தார்கள். அவர்கள் ஒவ்வொரு திருச்சபையிலும் மூப்பர்களை தேர்ந்தெடுத்து நோன்பிருந்து இறைவனிடம் வேண்டி தாங்கள் நம்பிக்கை கொண்டிருந்த ஆண்டவரிடம் அவர்களை ஒப்படைத்தார்கள். பின்பு பிசிதியா வழியாக பம்பிலியா வந்தார்கள். பெருகை நகரில் இறை வார்த்தையை அறிவித்த பின் அத்தாலியா வந்தார்கள். அங்கிருந்து கப்பலேறி அந்தியோக்கியா வந்தார்கள். அங்குதான் அவர்கள் அருள் வழங்கும் கடவுளின் பணிக்கென்று அர்ப்பணிக்கப்பட்டார்கள். இப்போதும் அப்பணியை செய்து முடித்து விட்டார்கள். அவர்கள் அங்கு வந்ததும் திருச்சபையை கூட்டி கடவுள் தங்கள் வழியாக செய்த அனைத்தையும் அவர் பிற இனத்தவருக்கு நம்பிக்கை கொள்ளும் வாய்ப்பை கொடுத்ததையும் அறிவித்தார்கள். அங்கே அவர்கள் சீடர்களுடன் பல நாள்கள் தங்கினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நூற்று நாற்பத்து ஐந்து. ஆண்டவரே, உம் மக்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பர்.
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 ஆண்டவரே, நீர் உருவாக்கிய யாவும் உமக்கு நன்றி செலுத்தும். உம்முடைய அன்பர்கள் உம்மை போற்றுவார்கள். அவர்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பார்கள். உமது வல்லமையை பற்றி பேசுவார்கள்.
ஆண்டவரே, உம் மக்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பர்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
மெசியா பாடுபட்டு இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்து மாட்சிமை அடைய வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி பதினான்காம் பிரிவு இருபத்தி ஏழாவது இறை வார்த்தையிலிருந்து. அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சீடரை நோக்கி கூறியது, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் அமைதியையே உங்களுக்கு தருகிறேன். நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றது அல்ல. நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம். நான் போகிறேன், பின் உங்களிடம் திரும்பி வருவேன் என்று நான் உங்களிடம் சொன்னதை கேட்டீர்களே. நீங்கள் என் மீது அன்பு கொண்டிருந்தால் நான் தந்தையிடம் செல்வது பற்றி மகிழ்ச்சி அடைவீர்கள். ஏனெனில் தந்தை என்னை விட பெரியவர். இவை நிகழும்போது நீங்கள் நம்புமாறு இப்போதே இவை நிகழும் முன்பே சொல்லிவிட்டேன். இனி நான் உங்களோடு மிகுதியாக பேசப்போவதில்லை. ஏனெனில் இந்த உலகின் தலைவன் வந்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு என்மேல் அதிகாரம் இல்லை. ஆனால் நான் தந்தை மீது அன்பு கொண்டுள்ளேன் என்பதையும் அவர் எனக்கு கட்டளையிட்டபடி செயல்படுகிறேன் என்பதையும் உலகு தெரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, அமைதியை அளிக்கின்றேன், உலகம் தரும் அமைதி போன்றது அல்ல. உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம் என்று ஆண்டவர் கூறிய அற்புதமான வார்த்தைகளை இந்த நாளிலே நாம் வாசிக்க கேட்டோம். உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம். உலகம் தருகின்ற அமைதி போன்றது என்னுடைய அமைதி அல்ல என்று அவர் வேறுபடுத்தி கூறுகின்றார். இந்த காலச்சூழலிலே நாம் பார்க்கின்றோம், போர்கள், வன்முறைகள், பொருளாதார நலிவுகள், இயற்கையினுடைய சீற்றங்கள், இதனோடு கூட இன்றைக்கு மதத்தினுடைய பெயரால், சாதியத்தினுடைய பெயரால் பல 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 பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் என்கின்ற நிலைப்பாடுகளிலெல்லாம் வன்முறைகள் கட்டவிழ்த்து விடப்படுகின்றது என்பதை நாம் பார்க்கின்றோம்.
அமைதியை நான் உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன் என்று கூறுகின்ற வாக்குக்கு இது முரணாக அமைவதையே நம்மால் பார்க்க முடிகின்றது. ஆனால் ஒரு உண்மை என்ன என்றால், இந்த உலகு தருகின்ற அமைதி உண்மையான அமைதி அல்ல. மாறாக உள்ளார்ந்த விதத்திலே ஆண்டவர் தருகின்ற அமைதி ஒன்று உண்டு அல்லவா? அந்த அமைதிதான் உண்மையிலேயே ஆழமானது, அர்த்தம் நிறைந்தது. அந்த அமைதி நமக்கு நிறைவான மகிழ்வையும் தரக்கூடியது என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள இறைவாக்கு நமக்கு அழைப்பு தருகிறது. நாம் எல்லாருமே கேட்டறிந்திருக்கின்றோம், இயேசு சபையைச் சேர்ந்த தந்தை அவர்கள் சிறையிலே அடைக்கப்பட்டார்கள். எந்த விதமான குற்றச்சாட்டுக்கும் அவர்களால் உள்ளாக்க முடியவில்லை என்பதை உணர்ந்து ஏதோ ஏதோ காரண காரியங்களை சொல்லி அவர்களை சிறையிலே அடைத்து சிறையில் வைத்தே சித்திரவதை செய்து கொன்றும் விட்டது என்று நாம் பார்க்கின்றோம். ஆனால் அந்த ஸ்ட்ரெயின் சாமி சலனமே இல்லாமல் மிக அமைதியாக தன் உயிரை கையளித்தார் என்று சொன்னால் அது இறை அமைதி அவருக்கு தந்த ஆக்கமான ஊக்கமான ஒரு நல்ல உந்துதல் தானே. இதைத்தான் ஆண்டவர் கூறுகின்றார், நான் தரும் அமைதி உங்களுக்கு நிறைவானது என்று கூறுகின்ற அந்த வாக்கு இந்த தந்தையினுடைய வாழ்விலே நாம் அறிய பார்க்கின்றோம். இதே போலத்தான் எண்ணற்ற மனிதர்கள் தங்களது ஜெப வலிமையினால் எத்தனை எத்தனை எத்தனையோ போராட்டங்களும் பிரச்சனைகளும் நோய்களும் துன்ப துயரங்களும் வருத்தங்களும் கவலைகளும் கஷ்டங்களும் அவமானங்களும் இருந்தாலும் அவர்களால் மன அமைதியோடு சிரித்த முகத்தோடு அவர்களால் எல்லாவற்றையும் கடந்து செல்ல முடிகிறது என்று சொன்னால் அது அந்த இறை அமைதி தருகின்ற மிகப்பெரிய ஒரு உந்துதல்தான் என்பதைத்தான் நாம் உணர்ந்து கொள்ள இறைவாக்கு நமக்கு அழைப்பு தருகிறது. எனவே அத்தகைய நல்ல மேலான அமைதியை வேண்டி இந்த நாளிலே நாம் ஜெபிப்போம், இறை அருள் பெறுவோம். ஆண்டவருடைய நாமம் என்றென்றும் வாழ்த்து பெறுவதாக. ஆமென்.